அஸ்ஸலாமு அலைக்கும். நேர்மையாக இருப்பவர்களிடம் ஒரு கர்வம் இருக்கும். துணிச்சலாக இருப்பவர்களிடம் ஒரு உண்மை இருக்கும். தப்பு செய்யாதவர்களிடம் ஒரு தைரியம் இருக்கும். ஏழைக்கு உணவு தட்டுப்பாடு, பணக்காரனுக்கு உணவே தட்டுப்பாடு. நவீன உலகில் மனிதன் படும் பாடு, நம்பிக்கை வைக்கும் இடம் எல்லாம் ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கிறது. ஏன்னா நாம் வாங்கி வந்த வரம் அப்படி. தொல்லையாக இருக்கும் அன்பில் பெரும்பாலும் பொய் இருப்பது இல்லை. இதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு அவருக்கு குணம் இருப்பது இல்லை. மதிக்காதவர்களிடம் பணிவை காட்டிவிடாதே, அது உன் அடிமைத்தனத்தை காட்டும். மதிப்பவர்களிடம் கோபத்தை காட்டிவிடாதே, அது உன் அதிகாரத்தை காட்டும். ஒரு தவறை தெரியாமல் செய்தல் அது பிழை, தெரிந்தே செய்தல் அது குற்றம். நாம் செய்வது தவறு என்று தெரிந்து வேண்டப்பட்டவருக்கு தெரியாமல் அதை மறைமுகமாக செய்துவிட்டு நல்லவர்களைப் போல் நடித்து விட்டு மீண்டும் மீண்டும் நடிப்பதே துரோகம். அஸ்ஸலாமு அலைக்கும்.